Saravanan sir, Ranipet low budget service பாருங்க. அட்டகாசமா தெள்ள தெளிவா செம்ம குவாலிட்டியா ரெண்டு வண்டி வந்து பாருங்க, தரமான வண்டி. இனிமேல் குவாலிட்டியாகவும் கொடுப்பேன், தரமாகவும் கொடுப்பேன், விலை கம்மியாகவும் கொடுப்பேன். எந்த ஒரே தாரக மந்திரம்னா விலை கம்மியாக, அவ்வளோதான் சார். இந்த மாடல்லாம் வந்து யாருமே தர முடியாது. உண்மையாக சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாடலு, இந்த லேட்டஸ்ட் மாடலு இவ்வளோ விலை கம்மியாக கொடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சரவணன் மட்டும்தான் கொடுக்க முடியும். பாருங்கள், 2020 21 ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனரு, டாப் மாடல் வண்டி, ரெனால்டு ட்ரைபர் பெட்ரோல் வண்டி, 7 சீட்டர் வண்டி, தரமான வண்டி. இன்றைக்கி வண்டி வாங்கினோன்னாக்கா 12 லட்ச ரூபா, 13 லட்ச ரூபா இன்றைக்கி வண்டி வாங்கினாக்கா. எடுத்துருக்காரு. ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த வண்டி கொடுக்குறாரு. எவ்வளோ சார் நான் போவேன்னாரு. சார் 12 லட்சம் 13 லட்சம் எடுத்தாலும் போவேன் சார். இன்றைக்கி மார்க்கெட்டு பார்த்தினாக்கா ஒரு 9 லட்சம் 9 லட்சம் 8 லட்சம் தான் போவோம் சார். நான் எவ்வளோ தான் போவேன்? ஒரு 8 லட்சம் போனார் சார். 9 ரூபா கிடையாது, 8.50 கிடையாது, 7,50,000 கிடையாது, 7 ரூபாயும் கிடையாது, வெறும் 6,50,000 சொல்லிடுறேன். கிட்ட வாங்க, பணத்தை கல்லு காட்டுங்க. ஒரு 6.25 ரூபா, 6 லட்ச ரூபா, 5.5 லட்ச ரூபா, 5.25 ரூபா, 5,35,000 நான் தர்றேங்க. சூப்பரான வண்டி, 5,35,000 சொல்கிறேன். கெட்டவா, பணத்தை கண்ணில் காட்டுங்க. வெறும் 5 லட்சம் கொடுத்துருவேன் சார் அந்த வண்டியை. எனக்கு தேவை பணத்தை கண்ணில் காட்டணும், கட்டாக காட்டுக்கோ, எது கொடுத்துறேன். வீட்டில் போய் கடுகு டப்பாலையோ மிளகா டப்பாலையோ பீரோலையோ எது இருந்தாலும் பரவாயில்ல, முடியலையா அம்மாவோட இடுப்பில் இருக்கிற முந்தானை கூட உருவு முச்சி அவரு பணத்தை கேளு தருவாங்க. கார் எடுக்கணுமான்னு கேளு, ஏம்மா கார் எடுக்கணுமா துட்டு கண்டிப்பாக கொடுப்பான், அம்மா கொடுப்பான், அப்பா கொடுப்பான், எடு. இந்த வண்டி பாருங்கள், இந்த பிரீஸா பாருங்கள். இன்றைக்கி வந்து மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா 2017 மாடல், 18 ரிஜிஸ்டர். இன்றைக்கெல்லாம் வாங்கினா 13 லட்சம் 14 லட்சம். கஸ்டமர் என்கிட்ட வந்து 9 லட்சம் கிடையாது, 9 ரூபா கிடையாது, 8.50 கிடையாது, 7.50 கிடையாது, 7 லட்ச ரூபா கிடையாது, வெறும் 6,90,000 கேட்டுக்கிறா. கிட்டவா 6.5 உடச்சி வாங்கி தரேன். சரியான வண்டி, நல்லா இருக்க வண்டி, விட்டுறாதீங்க. இந்த பாருங்க, இந்த வண்டி ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா வெறும் 6.90 கேட்குறாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா 5,30,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க. யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வம் சார். எத்தனை போ சார், நல்லா இருக்கட்டும் சார். இது டீசல் வண்டி, அது பெட்ரோல் வண்டி, ரெண்டுமே தரமாக இருக்க வண்டி, விலை கம்மியாக தரேன், எடுத்துன்னு போங்க. யாராலும் கொடுங்க sir. Tamil Nadu, Andhra, Karnataka, Malaysia, Singapore, Kuwait, Dubai, எங்கே போனாலும் வாங்க முடியாது சார். சரவணன் கட்ட மட்டும்தான் சார் எடுக்க முடியும். உள்ள இன்ட்ல காட்டுற மாதிரி தரமான வண்டி. உள்ளே பாருங்கள், ஏசி சார். இந்த வண்டிக்கு மட்டுமே 8 கேஸ் கட் போயிட்டுன்னு சொல்லியிருந்தாரு. எத்து மட்டும் 65,000 வேலை செய்திருக்காரு. சஸ்பென்ஸ் 20,000 செலவு, மொத்தம் 80-85,000 வேலை செஞ்சிருக்காரு. புது வண்டி எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும் வண்டி. பாருங்கள், சைடு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது பாருங்கள், ஏர் பேக் இருக்குது பாருங்கள், சைடு மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட்டு. வெறும் 77,000 வந்து கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு வண்டி, பட்டன் ஸ்டார்ட் வண்டி, சூப்பராக வண்டி. ஆ டிவி எல்லாம் பார்க்கலாம் அதில்.
சூப்பராக பேச வண்டி, தரமாக இருக்கும் வண்டி. பின்னால் பாரு முருகர் பாருங்கள், முருகர் காட்டு மெயினாக, முருகர் வேலு அதை காட்டு மெயினாக. விட்றாதீங்க. 7 சீட்ரு நல்லா இருக்கும் வண்டி. இந்த ஞாயிற்றுக்கிழமைனா என்ன பண்ணுங்க, எல்லாம் அந்த அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி அப்பா அண்ணன் தம்பி எல்லாம் தூக்கி போட்டு ஜம்முன்னு ஒரு கோயிலுக்கு போங்க. முடிச்சுட்டு வந்துட்டியா சாயங்காலம் 5 மணிக்கு தான் 1 கிலோ கறி ஆட்டி. வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பேச பாருங்க. ஷாப் வீடியோ போட்டு கரெக்டாக அரை மணி நேரத்தில் அந்த அண்ணன் வந்து லட்டு வேறு இந்த யானை தூக்கிட்டாரு. அருமையான வண்டி நச்சுன்னு பாருங்க, யாருக்கும் அமையாது. அருமையான வண்டி. அண்ணன் வேறு யாரும் இல்லை, ஒரு நாடக கம்பெனி நாடகக்காரர் இவர். சூப்பர் உண்மையிலே. இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னாக்கா இந்த நாடக கம்பெனி நாடகம் நடத்துகிறவர் இவருக்கு அந்த வண்டிக்கு ஓனர் ஆகிட்டார். ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா பசங்களை நல்லா படிக்க வச்சு ஒரு போலீஸாக சேர்த்துருக்காரு கரெக்டாலா?
ஆமாம், கரெக்டு.
அதனால் நல்லா படிக்க வச்சு பாருங்கள். ஏழ்மையான வேறு வண்டி எடுக்கிறது வந்தாங்க அவங்க, அது கொஞ்சம் கம்மி ஜாஸ்தியாக இருக்குது வேணான்னு சொன்னேன். இந்த வண்டி எடுத்து கொடுத்துட்டேன். சிங்கிள் ஓனர் 13, யாருமே தர ரேட்டு கொடுத்துட்டேன். ஆனால் விலையை கொண்டு சொல்லாதீங்க நான் சொல்லலை, சொன்னதுனால சொல்லலை நான். பாருங்கள் எங்கேருந்து வந்தார் எடுத்து வந்தால் சொல்ல போகிறேன். சொல்லலாம், எங்கேருந்து வர சொல்லலாம்.
நாங்கள் சேயார் பக்கத்துலேருந்து வரோம். செங்காடு நம்முடைய கிராமம். அங்கேருந்து தான் வரோம். சரவணன் வீடியோ வந்து அவர் ஆரம்ப காரு சேல்ஸ் பண்ணதுலேருந்து அவர் வீடியோ நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறோம். எப்போனா ஒரு டைம் அவர்கிட்ட கார் எடுக்கணும்னு எண்ணம். வேறு எங்கேயுமே நாங்கள் போய் கன்சல்டிங் எங்கேயுமே போனதில்லை. கார் எடுக்கணும்னு தோணுச்சு, நேராக சரவணன் வந்தோம். சரவணன் பார்த்தோம். நேற்று வந்து பார்த்தது வந்து வேறு வண்டி பார்த்தோம். அதுக்கு அட்வான்ஸாக பண்ணிட்டு போயிட்டேன்.
ஆமாம், அதோட நல்லா நாளைக்கு.
ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தா வேறு வண்டி பிடிச்சி போச்சு. அந்த வண்டி ரொம்ப நல்லா இருந்தாலும் அந்த வண்டியை இன்றைக்கி ஸ்பாட் பேமெண்ட் பண்ணி முடிச்சிட்டோம். நாங்கள் நினச்சது ரேட்டு வேறு. அண்ணன் ரொம்ப நல்லா சூப்பராக பேசி எங்களுக்காகவும் பார்ட்டிக்கிட்டு எங்களுக்காக நல்லா பரிஞ்சு பேசி சூப்பராக எடுத்து கொடுத்தாரு. சரவணன் எல்லாரும் வரலாம், கண்டினியூவாக வண்டி எடுக்கலாம், நம்பி வரலாம், வண்டியோடு திரும்பி போகலாம். நன்றி, வணக்கம்.
ஆனால் நாடகம் கம்பெனி நடத்துறீங்களா?
நாடக கம்பெனி நம்மளுது.
எனக்கு ஒரு நாடகம் சான்ஸ் கிடைக்குமாண்ணா?
சான்ஸ் கிடச்சா சரவணன் என் கம்பெனியை நான் ஜாயின் பண்ணிக்கிறோம். அவர் வர நேரம் இருக்காது.
என்ன கம்பெனிண்ணா?
பொன்னி நாடகம், நெடும்பிறை பொன்னி நாடக மன்றம்.
ஆமாண்ணா, ரைட்.
ராஜா அப்படின்னா தெரியும்.
ஆனால் இப்போ வந்து எல்லாரும் கிராம ஆளுங்க ஆர்டர் பண்ண இது பண்ணுவாங்க.
கண்டிப்பாக நாங்களும் ஸ்டேஜில் அண்ணனை பற்றி ஒரு நல்ல நிறைய பெருமையாக பேசுவோம். கண்டிப்பாக பேசுவோம் அண்ணனை பற்றி.
அது பற்றி இல்லைண்ணா,
சரவணனை பற்றி சொல்ல தேவையில்ல. அவருக்கு நிறைய இப்போ நல்லா ஃபேமஸ் ஆகிட்டார் தமிழ்நாடு ஃபுல்லாக. இருந்தாலும் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் அண்ணனுக்கு கண்டிப்பாக நிறைய பேசுவோம்.
சொல்லுண்ணா, சொல்லு, அது சொல்லுண்ணா.
ம், ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
நிறைய பேருக்கு நாடகம்லாம் கேட்குறான்ல, அதுக்கெல்லாம் போவீங்களான்னு கேட்டேன்ல.
நீ உங்கள் சைடில் புக் பண்ண கூட நான் போவேன்.
போவீங்களா? உங்கள் ஃபோன் நம்பர் போட்டு விட்றேன், அப்படியே ஒன்று ஒன்று டைம் போடுங்க.
நீங்கள் போட்டு விட்ருங்க.
எல்லாம் சம்பாதிக்கலாம் அப்படின்னா அதனால் இதை போய் நல்லா நல்லா இருக்கணும், அவ்வளோதான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. எல்லாருமே நல்லா இருக்கணும், அவ்வளோதான். ஓகே.
இது ஹைலைட்டாக பார்த்தீங்கன்னா இவர் அவங்க பையன் குடும்பத்தோடு வந்து பாரு. இவர் எங்கே தர சொல்லு, சொல்லு எங்கே தர சொல்லுமா,
நானும் செங்காட்டிலேருந்து தான் வரேன்.
எங்கே வரியா?
அதுதான். ஆமாம்.
எப்படிம்மா வந்தோடனே நீ தான் சூஸ் பண்ண இந்த வண்டியா?
ஆமாம், நான் தான் சூஸ் பண்ணேன். மம்மியா டேடியா அங்கே சூஸ் பண்ணாங்க.
ஆ
நான் இந்த கலர் பார்த்தோன்னே ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், இந்த கலர் தான் வேணுன்ற மாதிரி.
ஓகே, ரைட் ராஜா. பாருங்கள், நல்லா இருக்கணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பசங்களுக்கு சொத்து பத்து காரு வீடு வாசல் சேர்த்து வைக்கிறதுல கல்வி சேர்த்து வைங்க, அதான் பெரிய சொத்து. அதில் இவர் வந்து இந்த நாடக கம்பெனி நாடகம் நடத்தி இந்த அளவுக்கு புள்ளையை நல்லா படிக்க வச்சு இன்றைக்கி போலீஸாக போய் சேர போகிறாரு. அதிலே ஜாயின் பண்ணி ட்ரைனிங் போயிருக்கிறீங்களா? போனீங்க போய் போயிங்க. போலீஸ் ஆகிடுவார். மனசார வாழ்த்துங்க. உங்கள் பேர்?
ஹரி.
ஹரியை மனசார வாழ்த்துங்க, நல்லா இருக்கணும். வாழ்த்துக்கள், என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். Thank you.
Thanks.
இதில் ஹைலைட்டாக பேசுன அக்கா தான், ஒளியுமா மஞ்சிக்கிறான் அந்த அக்கா. விடு, நல்லா இருக்கட்டும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். கட் பண்ணிட்டு, கட் பண்ணிட்டு. பாருங்க, நல்ல வண்டி, விட்றாதீங்க. இதோட இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் காசு. புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் வீடியோ லைவாக வரும். ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். அதாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு பணக்காரன் ஏழையாக இருக்கிறான். அதாவது நல்லா வாழ்ந்தவன் நல்லா வாழ்ந்துருப்பான். ஆனால் வாழ்ந்தவன் கெட்டு போகக்கூடாது எப்பவுமே. அது ஒரு அனுபவத்தில் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். ஒரு நல்லா கோடீஸ்வரன் தான். போயினே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏழை ஏழை பிச்சை எடுக்கிற நிலைமை ஆகி போச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா கார் ஒன்று நிற்குது. அந்த காரில் உள்ள போயிட்டு, ஐயா என்ன பிச்சை போடியான்னு கேட்குறாப்புல. கேட்கும்போது பார்த்தாக்கா அவன் ஃப்ரெண்டு பார்த்துட்டு, என்னடா மச்சான் பிச்சை எடுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாப்புல. இல்லை ரொம்ப லாஸ் ஆகி போச்சுன்னு சொல்லிட்டு, வா மச்சான் வா மச்சான்னு காரில் உட்காந்தான். காரில் உட்காந்து கொஞ்சம் இட்டு போனாப்புல. இந்த பக்கம் திரும்பி பார்த்தா, இந்த பக்கம் திரும்பி பார்த்தாரு, காலியாகுது. இந்த பக்கம் காலியாகுது. வா மச்சான் கால் இட்டு போயிட்டு என்ன பண்ணார், பரவாயில்லப்பா எனக்கு ஏதோ துணையாகி போச்சு, எனக்கு ஏதோ ஹெல்ப் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு நண்பன் கஷ்டான்னு சொல்லிட்டு காரில் நம்பி உக்காண்டாரு. சரி எட்டு போயிட்டு ஒரு டவுன் ஏரியாவில் நிற்க வச்சு, பாரு நீ அங்கே எடுக்காத பிக்சர் இங்கே பாரு, எவ்வளோ பேர் ஆள் ஜனங்கிறான் பற்றி அங்கே போய் எடுத்துக்கிறீங்க, 10-5 போடுவோம், உனக்கு கடன்லாம் தீர்ந்துடும்னு சொல்லிட்டு. இன்றைக்கி அந்த மாதிரி சொல்கிறான் அந்த வார்த்தை. அதனால் சொல்கிற வார்த்தையை கேளுங்க, நல்லா ஒன்று புரிஞ்சுங்க. என்றைக்கும் உழைப்பை மட்டும் நம்புங்க, யாரையும் நம்ப வேண்டிய சரி. கஷ்டப்பட்டு உழைப்பை நம்புங்க. உழைப்பை தான் நம்மளுக்கு உயர்வாக தரும். அவனுக்கு சவாலாக நின்று வாழ்ந்து காட்டுங்க. யாரையும் நம்பாதீங்க. நம்ம கஷ்டப்பட்டு தான் எப்பவுமே இது பண்ண முடியும், வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும். கடனை அழைக்குது அடுத்தவனை நம்பி நீங்கள் யாரையும் நிற்காதீங்க, யாருக்கிட்டையும் கடனை வாங்காதீங்க. இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு வரது ஒரே காரணம், நம்ம உழைப்ப ரைட் பக்கம் செய்யக்கூடாது. நிலையாக நின்று வாழ கற்றுங்க, நல்லா இருப்போம். எண்ணம் போல் வாழ்க்கைங்க, எண்ணம் போல் வாழ்க்கை, நல்லா இருப்போம். இப்போவும் சொல்கிறேன், எப்போ சொல்ல, பெத்த தாய் தகப்பன்னு விட்டுறாதீங்க. அன்பாக பார்த்துங்க, பாசமாக பார்த்துங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வானங்காலம் பீஸ் பீஸ் ஆகிட்டோம் உங்களுக்கு. இவங்களே ஓட்டி காமிச்சிடும் உங்களுக்கு. அதனால் ட்ரைபர் பாருங்க, சூப்பராக வண்டி ஹச்சுன்னு சீரும் சீரும்.